அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்தெந்த நேரத்தில் மிஸ்வாக் செய்வது சுன்னத் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். மிஸ்வாக் செய்வதனுடைய நோக்கம் இரண்டு ஹதீஸிலே வருகிறது. ஒன்று, வாயை சுத்தப்படுத்தக்கூடியது மிஸ்வாக். வாயிலிருந்து துர்வாடை எதுவும் வந்துவிடாமல் பாதுகாக்கக்கூடிய, வாயை தூய்மையாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வேலையை செய்வதனால் மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் வலியுறுத்துகிறது. இரண்டாவது, அது இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிக உயர்ந்த சுன்னத்துக்களில் ஒன்றாக அவர்கள் கடைசி நேரம் வரைக்கும், மௌத்தினுடைய அந்த நேரம் வரைக்கும் அவர்கள் விரும்பி செய்த ஒரு சுன்னத்தாக இருப்பதினால் அது நிச்சயம் அது இறைவனுடைய பொருத்தத்திற்கும் காரணமாக இருக்கும் என்பதினால் அது எந்தெந்த நேரத்தில் செய்கிறது சுன்னத்து அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்த்தோம். மிஸ்வாக் செய்வதனுடைய சட்டம் அது ரொம்ப வலியுறுத்தி சொல்லப்பட்டிருப்பதால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப விரும்பி இருப்பதால், நிறைய நேரங்களில் அதை செய்திருப்பதால் சில இமாம்கள் அதை வாஜிப் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதிகமான இமாம்களுடைய கருத்து அது சுன்னத் என்ற தரத்தில் இருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். எல்லாருக்குமே சுன்னத். நோன்பு வைத்திருக்கிறார் என்றால் அந்த நோன்பாளிக்கும் கூட மிஸ்வாக் செய்கிறது சுன்னத்து, அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. நோன்பு வைத்திருக்கக்கூடியவர் பகல் நேரத்தில் செய்கிறதுல எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. எல்லா இமாம்களும் அது சரி என்று சொல்கிறார்கள். அதாவது லுஹருக்கு முன்னால் உள்ள நேரம் வரைக்கும் தாராளமாக ஒரு நோன்பாளி மிஸ்வாக் பயன்படுத்தலாம். அந்த மிஸ்வாக் பயன்படுத்தும் போது அந்த பற்களில் இருக்கக்கூடிய அந்த உணவினுடைய துகள்களோ அல்லது மிஸ்வாக்கினுடைய அந்த ஒரு துகள்களோ வாய்க்குள்ளே போயிடக்கூடாது. அதில் கவனமாக இருக்கணும். மற்றபடி செய்கிறது அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, அது சுன்னத்தும் கூட என்று சொல்கிறார்கள். ஆனால் லுகர் தொழுகைக்கு பிறகு செய்யலாமா அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது. ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி லுகருக்கு பிறகு செய்ய வேண்டாம், அது மக்ரூஹு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மற்ற இமாம்கள் வந்து அதெல்லாம் எந்த வித்தியாசமும் கிடையாது, நோன்பாளி எந்த நேரத்திலும் செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்றே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஹதீஸில் இப்படி வருது, நமக்கு தெரியும், ல ஹலூஃபு ஃபமி சாயிமி அத்யபு இந்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அது கஸ்தூரியினுடைய வாடையை விட மேலானது, நறுமணமிக்கது அப்படின்னு ஒரு ஹதீஸ் வந்திருக்குது. அப்போ நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி வந்திருக்குது. மிஸ்வாக் செய்கிறதுனால அந்த வாடை போயிருமே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் அதற்கு என்ன பொருள் என்றால், அந்த வாடை அப்படிங்கிறது பல் தேய்க்காததுனால வரக்கூடிய வாடை அல்ல. நோன்பாளியினுடைய வாயில் வரக்கூடிய வாடை வந்து பல் தேய்க்காமல் இருக்கிறார் அதனால் வருதுங்கிறது அல்ல. இறப்பை வயிறு வந்து காலியாக இருக்கும் பொழுது வாயில் ஒரு வாடை வரும். ஒருத்தர் வந்து நீண்ட நேரம் சாப்பிடாமல் இருக்கிறார், ரெண்டு மூணு நாள் சாப்பிடாமல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் வாயில் அந்த இறப்பை காலியாக இருப்பதின் காரணமாக ஒரு வாடை வரும். அந்த வாடை தான் நோன்பாளியின் நோன்பாளிக்கு வருதே தவிர பல்லுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. மிஸ்வாக்கு செய்தாலும் அந்த வா வரக்கூடிய வாடை வரத்தான் செய்யும். அதனால் மிஸ்வாக்குக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் தாராளமாக ஒரு நோன்பாளி மிஸ்வாக்கு செய்ய செய்யலாம் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எதை கொண்டு மிஸ்வாக் செய்கிறது சிறப்பு அப்படிங்கிறது நாம் விளங்கணும். ரொம்ப ஏற்றமானது என்ன அப்படின்னு சொன்னால் அராக் அப்படின்னு சொல்லி ஒரு மரக்குச்சி இருக்குது. அந்த அராக் அப்படிங்கிற அந்த மரக்குச்சியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த மிஸ்வாக்கை கொண்டு மிஸ்வாக் செய்கிறது தான் ரொம்ப ஏற்றமானது, சிறப்பானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குச்சியினால தான் மிஸ்வாக் செஞ்சுருக்கிறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் அந்த மரக்குச்சியைத்தான் எடுத்து அதை சரி செய்து நான் தருவேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ அது ரொம்ப ஏற்றமானது. அது இல்லாத பட்சத்தில் வந்து பேரித்த மர மட்டையிலிருந்து செய்யப்பட்ட மிஸ்வாக்கினுடைய குச்சி அதுவும் ஏற்றமானது, அதையும் செய்யலாம். அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஜெய்தூன் மரத்திலிருந்து செய்யப்படுகின்ற தயாரிக்கப்படுகின்ற மிஸ்வாக் குச்சிகள் அதுவும் செய்வதற்கு பொருத்தமானது. அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் பல்லினுடைய கரையை நீக்கக்கூடிய, பல்லை சுத்தப்படுத்தும்படியான இருக்கக்கூடிய எந்த பொருளும் அதுக்கு உகந்தது தான், அதை கொண்டு செய்வதற்கு முடியும். நாம் ப்ரஷ் யூஸ் பண்ணுறோமா இல்லையா, அதுவும் கூட பல்லை சுத்தப்படுத்த தான் செய்யுது. மிஸ்வா குச்சி இல்லை அப்படின்னா அந்த சுண்ணத்தை கடைபிடிப்பதற்காக அந்தந்த நேரங்களில் ப்ரஷ்ஷை கொண்டு செய்தாலும் சுண்ணத்து கிடைக்கும், சுண்ணத்து நன்மை கிடைக்கும். ஆனால் மிஸ்வாக்கை கொண்டு கிடைக்கக்கூடிய நன்மைகளில் நம்ம குறைபாடு ஏற்படும். மிஸ்வாக்கை கொண்டு செய்வதற்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மைகள் ப்ரஷ்ஷை கொண்டு செய்யும்போது கிடைக்காது. மற்றபடி சுண்ணத்தினுடைய நன்மை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. மிஸ்வாக்கு எந்த எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் என்பதையும் இமாம்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீளமாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு ஒரு அளவோடு நீளமும் அதனுடைய தடிப்பமும் இருக்க வேண்டும். நம்ம விரலில் இருக்கக்கூடிய சுண்டு விரல் அளவுக்கு அதனுடைய தடிப்பம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ரொம்ப கரடு முரடாக ரொம்ப காய்ந்து போயும் இருக்கக்கூடாது, அது பல்லை வந்து காயப்படுத்திடும், ஈறுகளை அதை ரணப்படுத்திடும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, அது தூய்மைப்படுத்தக்கூடிய வேலை செய்யாது. அதனால் வந்து ரெண்டுக்கும் மத்தியில் அந்த மிஸ்வாக்கினுடைய குச்சி இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த கையால் செய்கிறது அப்படிங்கிறது அப்படிங்கிறதையும் இங்கே நாம் கவனிக்கணும். சில பேர் சொல்கிறாங்க அது சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்கிறதுனால இடது கையாலே செய்யலாம் அப்படிங்கிறாங்க. நான் சுத்தப்படுத்துறதுக்கு இடது கையை தானே பயன்படுத்துவோம். அதனால் வந்து அது பல்ல இருக்கக்கூடிய அழுக்குகளை அந்த அசூசைகளை சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுத்துனதுனால இடகை இடது கையால் செய்யலாம் என்று சொல்லப்பட்டாலும், ஆனால் நிறைய இமாம்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வலது கையால் தான் செய்யணும், வலது கையால் தான் செய்யணும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணியக்கூடிய விஷயத்திலும் தலைவாரக்கூடிய விஷயத்திலும் சுத்தம் செய்யக்கூடிய, அதாவது தூய்மைப்படுத்தக்கூடிய காரியத்திலும் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் வலது புறத்தை தான் அவர்கள் முற்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ அதனால் வந்து வலது கையால் தான் செய்யணும் அப்படிங்கிறது நிறைய இமாம்களுடைய சொ சொல்லாக இருக்கிறது. ரெண்டாவது, மிஸ்வாக் அப்படிங்கிறது அது வணக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நாவை வா பற்களை சுத்தப்படுத்துறதுக்காக மட்டும் செய்கிறதில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து அப்படிங்கிற அடிப்படையில் செய்கிறோம். வணக்கம் என்ற ஒரு அடிப்படை காரணமும் இருப்பதனால் வலது கையால் தான் செய்யணும் அப்படிங்கிறது இமாம்கள் சொல்லுகிறாங்க. கையால் செய்யலாமா? கையால் செஞ்சால் மிஸ்வாக்கினுடைய நன்மை வருமானா வராது. ஏன்னா கை கையால் விரல்களால் செய்யும் பொழுது அது சுத்தப்படுத்தக்கூடிய அந்த தன்மை விரலுக்கு இல்லை, ஏன்னா சொரசொரப்பாகவும் இல்லை. நீங்கள் கல்ல கையை வச்சு தேய்க்கும், விரலை வச்சு தேய்க்கும் பொழுது ஒரு ப்ரஷ்ஷை வச்சோ அல்லது ஒரு மிஸ்வாக்கை வச்சோ செய்யும் பொழுது என்ன ஒரு நன்மைகள் கிடைக்குமோ, எந்த ஒரு பயன் ஏற்படுமோ அது விரலால் செய்யும்போது ஏற்படாது. அதனால் கையால் செய்வதனால் மிஸ்வாக்கின் நன்மை கிடைக்காது, அது சுன்னத்தாக அமையாது என்று சொல்கிறார்கள். சும்மா நம்ம ஒரு ஒரு திருப்திக்காக கையை வச்சு செஞ்சுக்கலாமே தவிர மிஸ்வாக்கு செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மைகள் விரலால் செய்யும் போது கிடைக்காதுங்கிறாங்க. அப்போ அதனால் இதெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். எதற்கு இந்த விளக்கங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப விரும்பி செய்த ஒரு சுன்னத்து, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம் என்று சொல்லியிருக்கிற காரணத்தினால் இதையெல்லாம் நாம் மனதில் நிறுத்தி கொண்டு அதை செய்வதற்கு முற்பட வேண்டும், ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் அவனுடைய திருப்பொருத்தத்தை நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.